இதுல ஒரு சட்டிங் எடுத்துக்கிறீங்களா மச்சா இந்த கலர் உங்களுக்கு எடுப்பா இருக்கு இப்ப எனக்கு கடுப்பா இருக்கு ஆட வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எடுக்கறோம் அந்த கட்டம் போட்டு கேடுங்க நீங்க பாருங்கம்மா எடுத்து காட்டிறதுக்கு தான நாங்க இருக்குறோம் நீ பாட்டு காட்டிரு காசு கொடுக்கறது யாரு நீங்கதே ஏய் கம்மனிரு யோ பில்லு போடு என்னது பில்ல ஓஹோ பாப்ப நாயகன் பாளையமா அந்த ஊர்க்காரங்க பில்லு போட மாட்டியா போடுறயா போடியா கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியல இவனுக்கு ஏமாத்திடுவானுங்க ஆமா மொத்தம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் வருது ஒரே இல்ல அள்ளிட்டா இந்த பணத்துக்கு பத்து பன்னி வாங்கி விட்டுருக்கலாம் வாங்கி விட்டா வருஷத்துக்கு ஐம்பது குட்டி போடு வேற என்ன பண்ணி குட்டி போட்டா லாபம் இந்த துணி குட்டி போட்டா லாவுமா போடுதாமா ஏன்பா இன்னொரு அஞ்சு ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிக்க ரெண்டு இட்லி ரெண்டு வடை ரெண்டு தோசை கூடு யோ எவ்வளவு கிடையாது அதெல்லாம் கிடையாதுயா பின்ன ஏதாவது வாங்கிக்க துணி ஏதாவது வாங்கிக்கு அப்படி சுத்தமா சொல்லணும் சில்றைக்கு அலையிறாம்பாரு சில்ற அப்படி இல்லையா இந்த தீபாவளிக்கு எங்க கடையில ஆயிரம் ரூபாய்க்கு துணி எடுக்கிறவங்களுக்கு ஒரு பரிசு திட்டம் வச்சிருக்கிறோம் எந்த நம்பருக்கு பரிசு உள்ளதோ அவங்களை ஜோடியா ஜப்பான சுத்தி பார்க்க அனுப்பி வைக்க போறோம் அஞ்சு ரூபாய்க்கு சப்பானாஸ்க்கு சப்பான் ரொம்ப தூரம் அதை பத்தி நீ கவலைப்படாதீங்க இங்க இருந்து புறப்படுறதுல இருந்து ஜப்பானுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு திரும்பி வர்ற வரைக்கும் எல்லா ஏற்பாடையும் நாங்களே பண்றோம் அதுக்கான செலவையும் நாங்களே ஏத்துக்கிறோம் அப்போ அஞ்சு ரூபாய்க்கு எட்டு மூளை வேட்டி கொடு அஞ்சு ரூபாய்க்கு எட்டு மூளைமா சரி நாலு மூளை கொடு இந்த இது என்ன கடை உடைக்கிற சோ அஞ்சு ரூபாய்க்கு அவ்வளவுதான் வரும் இந்த பேரு ஊரு விளாசம் எல்லாம் சொல்லு உங்க வேற சொல்லுங்க மயில்சாமி அவர் பஞ்சாயத்து நானே முப்பாத்தா முப்பாத்தா பேரடி தருது

முன்சாமி முன்சாமி கம்முடு முன்சாமி வந்தாருங்களா முன்சாமி முன்சாமி தெரியாதா முன்சாமி யாருமே வல்லி ஆண்டி யாரும் தெரியலங்கிறாங்களா முன்சாமி சார் முன்சாமி தெரியுங்களா வாட் வா அக்கா முனிசாமி பாத்தீங்களா வீடாமோ தக்கா வா முனிசாமி தெரியாதங்களா முனிசாமி தெரியாதாண்டி இவனை எங்க தேடுறது எங்க போறது அச்சி இப்படியே உட்கார் கால் இல்லதன்னு சொல்லி நாල්தேரு பிச்சேடுப்பு போட்ற கே யாராப்ள என்ன விட்டுறனும்ங்கோ

ஆம்பளை பேசுறல்ல அப்புறம் பொம்பளை கிட்ட என்ன பேச்சு உன்னை தேடி எங்கெல்லாம் அலையிறது நான் எவவும் காலையிலையா பிடிக்கிறது இது ஏரோப்ளான் இறங்குற இடமா இது இவ்வளவு பெரிய சப்பானே இங்கேதான் இருக்கு போல் இருக்கு நடக்க முடியாம என் பொண்டாட்டி உட்கார வச்சு தள்ளிட்டு வர்றான் எதுக்கு என்ன அதான் மயில்சாமின் கொட்டையை நின்றுல கண்டுபிடிச்சு வர வேண்டியதானே இது மயில்சாமியா வேற என்னது யார காது குத்துற எங்க ஊர்ல எல்லாம் மானாவை இப்படி போட்டு ரவுண்டு போட்டிருப்பாங்க உனக்கு படிப்பு வசதி இருக்கா விதி ஏதோ படிச்சவனா வந்து மாட்டுவான்னு நினைச்சேன் இவனோட எல்லாம் தாலி இருக்கணும் நம்ம தலையில் எழுதிருக்கு ஏன் இந்த வேஷ்டி ஏன் வேட்டி வைக்கிற இந்த வேஷ்டி எல்லாம் விட்டுட்டு நல்ல பேண்ட் சட்டை போட்டு வரக்கூடாதாயா கிளி பச்சில ஒரு சொக்கா நெச்சு வச்சிருக்கேன் எங்க ஊர் திருவிழாவுக்கு எல்லாம் அதை தான் போட்டுட்டு போவேன் இந்த கழுத முண்டை கட்ட சொன்ன கேட்க மாட்டேன்டா பிளேன்ல ஏறின உடனே போட்டியா ஃபுல்லா தண்ணி யார் போட்டா ரெண்டு சேகப்பு சேகப்பா பொம்பளைங்க கிளாஸ் ஊத்தி கொடுத்தாங்க வேண்டான்னு சொன்னா தப்பா நினைச்சுக்குவாங்களேன்னு தான் நான் அங்கேயா சொன்னேன் வேண்டாம் கேட்டியா

கோலாட்டம் போடலாம் வாண்டாங்க இப்படியா எவ்வளவு நைஸா இருக்கு ஆட்ட சுத்தம் பண்ணி வெறும் கூடல வெள்ளையாக்கி ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்காங்க நைஸா இருக்கு கொஞ்சம் சாப்பிடுறியா அது என்ன குடல மாதிரியா இருக்குதே எனக்கு வேண்டாம் வேணா நீங்களே சாப்பிடுங்க சப்பா நாட்டு குடல அப்படி தாண்டி இருக்கு இங்க ஆளுங்களை பாத்தியா புல்லமா இருக்காங்க ஆடு மட்டும் ரொம்ப அவசரமா இருக்குமா சாப்பிடுறேன்

பொண்டாட்டிக்கு வைத்தியம் பண்ணும்போது புருஷன் கூட வைத்தியம் பலிக்காதியா எடுத்து சொல்லம்மா அவனே எடுத்து சொல்றது ஆனா ஒரு வைத்தியம் எடுத்தாலும் கூட்டிட்டு போறேங்கிற நீங்க ஏன் இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்க நீங்க வேணா ரூம்ல போயிருங்க நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுவா அந்த கோவில தொட்டா இடிச்சு போடுவேன் வர அந்த இதுதான் ஜப்பான் கடல் அதோ தெரியுது பார் அதுதான் ஜப்பான் மரம் இதுதான் ஜப்பான் புல்லு எடுத்து வச்சுக்க உபயோகப்படும் பச்சையா இருக்கு ஏன்னா இதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல பாரு நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன் சப்பான் கடல்கிறேன் சப்பான் மரம் என்ன விளையாடுறியா அதானே சப்பால் என்னமோ பெரிய பெரிய மச்சூடு கரண்ட் ரயில் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க இந்தால நம்ம கொண்ணுமே காட்ட மாட்டேன்றா மச்சான் ஏன்டா காடு மாட்டேங்கற என்னைய சொன்ன உனக்கு வந்தனிக்கே சொன்னல்ல அந்த மாதிரி இடத்துக்கு எல்லாம் போறதா இருந்தா உன் பொண்டாட்டி புடவை எல்லாம் அவுத்து வச்சிடணும் கவுன் மாட்டணும் சொன்னையா இந்த மாதிரி காட்டு மரம் அடுத்தமா டிரஸ் பண்ணா காடு மரம் செடி தான் காட்ட முடியும் நீ மாத்திரம் சூட்டு கோட்டு போடு பங்களா எல்லாம் காட்டுறேன் டேய் யாரை பார்த்து காட்டு மராட்டின்னு சொன்னேன் நான் இதே துணியோட தான் ஏரோப்ளைன்ல வந்தேன் ஏன் உறிஞ்சுற ஒன்ன மாதிரி தான் எல்லாரும் உறிஞ்சினாங்க எதுக்குன்னு எனக்கு தெரியல ஆனா எத்தனை ஜனங்க கூட்டமான வேடிக்கை பார்த்தாங்க தெரியுமா இந்த ஜப்பான்ல பயிற்சிக்காரன் சுத்தி கூட தான் பத்து பாஞ்சு பேர் கூட்டம் அனுப்பானுங்க உனக்கு போய் என்ன கைடா போட்டானுங்க பார் கண்ட்ரி பட்டிக்காடு பட்டி யாரோட பட்டிக்காடுன்னு பட்டிக்காடு இல்லைன்னா பட்டணம் இருக்காது தெரியுமா இனிமே பட்டிக்காடுன்னா ஒரே தட்டு பல்ல எடுத்துருவேன் பாடி எம் பல்ல எடுத்துருவிய ஜப்பான்ல மூஞ்சியே பேக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ற அப்படியே அப்பா அங்க பாருங்க

தப்பான் பாசியில வணக்க எப்படியா சொல்றது கடிய மூஞ்ச பேக்கிறதுக்கு சரியான சந்தர்ப்பம் ஜப்பான்ல தாறு மாதிரி சொல்லி மாட்டி விட்டுரும் அடி வாங்கட்டும் அப்பதான் நம்ம அருமை உனக்கு புரியும் என்ன யோசிக்கிற உனக்கு தெரியாதா நமக்கு தெரியாது ஜப்பானா ஜப்பான்ல வணக்கம் சொல்றதுக்கு பாகா சொல்லு பாகா ஆஹா ரெண்டே வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா யோ இந்த சப்பான் தனங்களை பார்த்து நான் பாகா சொல்லணும் சொல்லு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க

இதோட அஞ்சாவது தடவை எழுத்துட்டேன் என் உசுருக்கு ஏதாவது ஆபத்துனா நீதான் தான் ஜவாப் சொல்லணும் ஜாக்கிரதை நான் சொல்றது கேள்வியா இந்த இடத்த பூரா சுத்தி பாத்துட்டு வா நல்லா பாத்துக்க வெள்ள பெஞ்ச் இங்கேயே நான் உட்காந்துருக்கேன் இங்க வந்துரு போகும் போது நான் ஜப்பான் கூட்டு போறேன் அப்போ இது சப்பான் இல்லையா எங்களை ஏமாத்துச்சேடா உன்னோட பெரிய கழுத்தரப்பா போச்சு இது பொருட்காட்சியா சுத்தி பாரு போகும் போ ஜப்பான் போலாம் பொறுக்கி காட்சியா திருட்டு சாரா எங்க ஆச்சரிய மாதிரியே உட்காந்துருக்கான் பாரு வாங்க போலாம் இடத்த உருட்டுது இந்த கடலை

ஏய் பள்ளு உன் பேர் என்னடா இ பஃபன் கோட் என் பேர் அருண் அட தனியா கூட என் கூட அவர் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு சொல்ல மாட்டேன் ஆமா நீங்க ஆப்பிரிக்கால இருந்தே இருந்து வர்றாங்க பார்த்தா இந்தியாவுல இருந்து ஏன் இப்படி டிரஸ் பண்ணிட்டு வந்து இந்தியா பேரை இந்த மாதிரி இருந்தா இந்தியா எங்க நீங்க தெரியாத இடத்துல வந்து தெரியாத பிளேட சண்டை போட்டுட்டு வாங்க போலாம்

நீ அந்த நரேந்திரனோட ஆளு தானே நரேந்திர ஆளும் இல்ல சுரேந்திர ஆளும் இல்ல ஊர் சுத்தி பார்க்க வந்தா நேத்து இவங்க கூட பேசிட்டு இருக்கும்போது நாலு தடி பசங்க வந்தாங்க இதுதான் உங்க அப்பாவான்னு கேட்டாங்க எனக்கு அவங்கள பார்த்தோனே சந்தேகமா வந்துச்சு ஆமான்னு சொன்னேன் இவங்க கடத்திட்டு போயிட்டாங்க அப்புறம் என்னங்க நடந்துச்சு கேக்குறதெல்லாம் சொல்ல கையெடுப்பா அப்புறம் எல்லாமே நடந்தது அபிஷேகம் ஆராதனை மிச்சம் மீதியும் கோப்பா நடத்தினாரு கதையாட கேக்குற கதை உங்க பையனா சரிவே

அப்ப மூணு உங்களுக்கு சேர்த்து தாங்க ஏங்க இது நியாயமா ஒரு கப் காபிக்கு கைய பிடிச்சி இருக்கீங்களே சாரிங்க நான் அப்படிப்பட்டவன் இல்ல அப்ப அவ அப்படிப்பட்டவளா வீணா குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க இல்லங்க நான் காலையில இருந்து தப்பு பண்ணிட்டே இருக்கேன் இப்ப நான் செஞ்ச தப்பு காபி வேணா இப்பவே ஊருக்கு போய் இல்லவா ஐயோ இந்த பாருங்க நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சத்தமா நீங்க இங்க இருக்குற வரைக்கும் என்கூடயே தங்கலாம்